ஜாதக ஓலை என்னும் இந்த சேனல் பல நல்ல ஜோதிட மற்றும் ஆன்மீக புரிதலை நமக்கு தருவதாக உள்ளது. டாக்டர் கே ஆர் ரமேஷ் அவர்கள் தரும் தகவல்கள் பயனுள்ளதாக இருப்பதால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஆல் நோட்டிபிகேஷன் எனேபிள் செய்து கொள்ளவும். Please do like, share this video, also give your valuable comment for this channel. Let us start. இன்று டாக்டர் கே ஆர் ரமேஷ் அவர்கள் என்ன தகவல் தருகிறார் என்று காண்போம்.
வணக்கம் நண்பர்களே, ஜாதக ஓலை என்ற இந்த காணொளியிலே மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கங்கள். இன்று நாம் ஆடி அமாவாசை அப்படிங்கிற தலைப்பை எப்படி தர்ப்பணங்கள் பண்ணணும், யார் தர்ப்பணம் செய்யணும், யார் செய்யக்கூடாது, எங்கே செஞ்சால் நல்லது, தர்ப்பணாதிகாரியங்கள் ஜோதிடத்திலே இருக்கிறதா, இதனாலே நமக்கு என்ன நன்மைகள் அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கறது அப்படிங்கிறத வைத்துக்கொண்டு தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் கொள்ள வேண்டாம். நீங்கள் இந்த காணொலியில் முக்கியமாக பார்க்கக்கூடியது தர்ப்பணம் அப்படின்னா என்ன, சிராத்தம்னா என்னன்னு புரிஞ்சுப்போம். முதல்ல தர்ப்பணம் அப்படிங்கிறது நார்மலாக சொல்லுவாங்க, தேவசம் கொடுத்துருவேன் சார் அப்படின்வாங்க. அது வேற, அதாவது சிராத்தங்கள் வேற, தர்ப்பணங்கள் வேற. தர்ப்பிப்பது அப்படிங்கிறது அமாவாசை மாத பிறப்பு அப்படின்னு ஒரு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் சண்மதின்னு சொல்லுவாள். அப்படிப்பட்ட நாட்களை குறித்து வைத்திருக்கிறார்கள். இது தந்தை வழியில மூணு உறவு, பாட்டி கொள்ளு பாட்டி. தாய் வழியில அம்மா, அப்பா, அம்மாவுடைய அம்மா, அம்மாவுக்கு அம்மா, அம்மாவுக்கு அம்மாவுக்கு அம்மா, போ பாட்டி, அவருடைய அம்மா அப்படின்னு வச்சுக்கலாம். இப்படி இந்த விஷயத்துக்கு தர்ப்பணம் பண்ணுறது அப்படின்னு உண்டு. சிராதம் தேவசம் அப்படிங்கிறது எதுக்குன்னா, இறந்தவருடைய திதியை நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு அவருக்கு படையல் கொடுத்து அந்த ஆத்மா சாந்தி அடைவதற்கும் அந்த ஆத்மா புண்ணியகதியை அறிந்து நமக்கு அருள் செய்வதற்கும் செய்யக்கூடிய காரியங்கள். இதையும் அதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் இருந்தால் முதலில் நல்லது. அப்போ சிராதம்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சு, தர்ப்பணம்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கலாம். ரைட். ஜோதிடத்திலே உறவுகளை எல்லாம் குறிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமானால், தாய் என்ற உறவுக்கு சந்திரனை வைத்திருக்கிறோம். தாய் அப்படின்ன உடனே சந்திரன் மனோகாரகன் அப்படிங்கிறதும் சந்திரன் அப்படிங்கிறதும் தாய். இந்த தாயுடைய அம்மா நம்ம கூட பாட்டி, இவங்க நம்ம மேலே பரிவாக இருப்பாங்க இல்லையா, அந்த தாய் பாசத்தோடு சேர்ந்த பரிவு இருக்கும். அப்போது அம்மாவும் அந்த சந்திரன் தான், பாட்டியும் அந்த சந்திரன் தான் குறிக்கும். ராகு அப்படிங்கிறவர் இந்த தாய் வழி பாட்டியை நினைவுபடுத்துவார்.
அதே போல் தந்தை அப்படின்னும் போது சூரியன் வந்து விடுவார். சூரியன் வந்த உடனே நம்ம லக்னத்திலேருந்து லா அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லையா கட்டத்தில், அங்கேருந்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது நம்ம குடும்ப பாவம்னு சொல்லுவோம். குடும்பம் அப்படிங்கிறது குலதெய்வம் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம் இல்லையா. இங்கே தான் பரம்பரை அப்படிங்கிற மூதாதையரை பற்றின முன்னோர்களை பற்றின விஷயங்கள் எல்லாம் புதைந்திருக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். லக்னத்திலிருந்து நாலாவது இடம்ன்றது மாத்ருஸ்தானங்கிறோம். இங்கே தாய் தாய் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் புதைந்திருக்கும். இதை ரெண்டுத்தையும் நாலு ஒன்பதை தொடர்பு படுத்தி தான் குலதெய்வத்தை எல்லாம் கண்டுபிடிப்பதுன்னு வைத்திருப்போம் ஜோதிட அடிப்படையில். அப்போ நாலாம் பாவம் ஒன்பதாம் பாவம் முக்கியம். அதே போல் நமக்கு சனி பகவான் அப்படின்னு ஒரு பகவான் காட்டுறாரு, குரு பகவான் ஒரு குரு பகவானை காட்டுறாரு நமக்கு ஜோதிட அடிப்படையில் ரிஷிகள். இந்த சனியும் குருவும் தந்தை வழி குணாதிசயங்கள், தந்தை வழியில் முன்னோர்கள்லாம் ஜெனட்டிக்கலாக இருக்குல்ல, இந்த குணாதிசயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கிளியராக காட்டும். இப்போ புரியுதுங்களா? நம்ம ஜாதகத்திலேயே முன்னோர்கள் பிணைந்திருக்கிறார்கள். ஏற்றி வைத்த ஏணி நம்ம கூடயே தான் இருக்குது. நிழலை பின்னாடி தொடர்ந்து வரா மாதிரி நம்மளை தொடர்ந்து நம்மளை காத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு முதல்ல புரிந்து கொண்டோமானாலே முன்னோர்கள் வழிபாடு எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி பாதி பேருக்கு ஜோதிட அடிப்படையில் நம்ம ஜாதகத்தெல்லாம் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, சார் தர்ப்பணம்லாம் பண்ணுறீங்களா சார்னு கேட்டால் இல்லைன்றான். முன்னோர்களுக்காக அந்த திதிகளெல்லாம் கொடுப்பீங்களா, அதுவும் இல்லைங்கிறான். சார் டைமே இல்லை சார் அப்படின்னு ஒரு வார்த்தை எக்ஸ்கியூஸு. அது என்ன பண்ணுன்னா உங்களை பாதிக்கிற மாதிரி உங்கள் குடும்பம் சந்ததி எல்லாத்தையும் பாதிக்கும், வரக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாத்தையும் பாதிக்கும். இது ஒரு காஷன் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த க தப்பை திருப்பி செய்யக்கூடாது. அதுக்குத்தான் முக்கியமாக இருந்த தொண்ணூத்தாறு தர்ப்பணத்தை விட்டுடுங்கோ சார், ஒரு மூணு தர்ப்பணமான ஒழுங்காக பண்ணுங்கோ அப்படின்னு முன்னோர்கள் வச்சிருந்த விதிகளை குறைத்து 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 இப்போது தட்சிணாயன புண்ணிய காலம் வந்ததும் ஆடி மாதம் வந்துருச்சுங்க, ஆடி அமாவாசை இருக்குதுங்க, அன்னைக்கு தவசத்தையோ தர்ப்பணத்தையோ பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறது. அதுபோல் மகாலயபட்சம்னு புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மாலை அமாவாசை, அன்றைக்கு தர்ப்பணம் செய்து விடுங்கள். தை அமாவாசைன்றது உத்தராயண புண்ணிய காலம், அங்கே தர்ப்பணத்தை செய்து விடுங்கள் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் காரணம் இதுக்கு தான். இந்த எள்ளும் தண்ணியும் ஊற்றுங்க அப்படிங்கிறோம். சரிங்க, எல்லா தானியமும் இருக்கும்போது எள்ளை மட்டும் ஏன் பிடிச்சிக்கணும், எள்ளை தான் ஊற்றணும் அப்படின்னு கேட்டால் இதற்கும் காரணம் வைத்திருக்கிறார்கள். எள்ளு தான் சயின்டிஃபிக்கலி செக் பண்ணும்போது நம்ம கிட்னி ஷேப்புக்கு வருதாமா. அப்போது சிறுநீரகம் அப்படிங்கிறதும் நமக்கு நமக்கு உறவுகள் அப்படிங்கிறதும் பிணைந்ததாகி விடுகிறது இல்லைங்களா. அப்போ இதனுடைய ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ ஜெனட்டிக்ன்றது கால்குலேட் ஆகிடுச்சுங்களா? இப்போ இந்த திரவியத்தை தான் வச்சுண்டு கருப்பு எள்ளை தண்ணியோடு கலந்து தா தர்ப்பணம் இடது கையில் அப்படி வலது கையில் இந்த கட்ட கட்டவரலை கீழே காட்டி விடுவாங்க இல்லைங்களா? இப்படி பண்ணுவது சார் சயின்ஸ் உலகத்தில் இருக்கோம். ஒரு தர்ப்பணத்துக்கு எள்ளை ஊற்றினா எப்படி சார் முன்னோர்களுக்கு போய் சேருன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் கொஞ்சம் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா முனிவர் நமக்கு கொடுத்துருக்க உபாயம் சொன்னார். இந்த மாதிரி அவர்கிட்ட போய் கேட்கும்போது சொன்னார், ஃபாரினில் இருக்க ஒருத்தர், நீங்கள் இங்கே காசை கொண்டு போய் கொடுக்குறேன், இங்கே இருக்கிறவன் போ வாங்கி பொட்டியில் போட்டுன்றான், அவன் தட்டி விடுறான், அங்கே அவளுக்கு போய் சேர்ந்து விட்டுன்னு சொல்கிறான், நீங்களும் தலையாட்டிட்டு வந்துடுறேன், எப்படி போச்சு அப்படின்னு கேட்குறார். அதே மாதிரி தான் இந்த எள்ளும் தண்ணியும் ஊற்றும் போது இதற்கான பிரதி உபகாரமாக அவர்கள் எந்தெந்த நிலையிலே எங்கெங்கே இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அவர்களுக்கான ஆசீர்வாதங்களும் சௌரியங்களும் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ பசுமாடாக இருந்தால் புல்லும் கிடைக்கும், யாருன்னா போர்வைக்கு இருக்க குளிர் நடிக்கின்ற இருக்கிற ஆத்மா வந்தால் குளிருக்கு போர்வையாகவும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் உபாயமாக வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு ஆயிடுத்து. அப்போது இந்த எள்ளும் தண்ணியும் முக்கியமானதாகிறது. இறைத்து விடுவது அப்படின்னு சொல்லுவோம். எள்ளும் தண்ணியை இறைக்கிறது, இதை இறைச்சா நல்லது. எங்கே சார் இறைக்கணும் அப்படின்னா வீடுகளிலே கால்படாத இடத்துல. இந்த மாதிரி ஆடி அமாவாசை போல பிரசித்தமான இடங்கள் நார்மலாக ராமேஸ்வரம் கடல், காசி கங்கை, இப்படி ரொம்ப முக்கியமான ஸ்தலங்களில். அங்கெல்லாம் போக முடியலைங்கன்னா எந்த கடலும் எந்த நதியும் நமக்கு நல்லதே தான். சரி சார், கடல் எதுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறீங்க அப்படின்னா இங்கேயும் ஒரு சூட்சம் வச்சுருக்கா. இந்த கடல் தண்ணியில் போய் நம்ம ஆடுறோம் இல்லைங்களா, சர்ஃபிங் விளையாடுறது, காலை கொண்டு நினைக்கிறது, பீச்சுக்கு போயிட்டு வரேன்றது, இதெல்லாம் பௌர்ணமி அமாவாசை நாளில் மட்டும் செய்யணும், மற்ற நாளில் செய்யக்கூடாதுன்னு அர்த்தம் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த கடலில் ராஜான்னு ஒருத்தர் இருக்கார்ல, கடல் ராஜா, அவர் ஒரு வரதை வாங்கி வச்சிருக்கார். இந்த நதிகள் எல்லாம் கொண்டு வந்து அவர்களுடைய பாவ சுமையை என்னோட கொண்டு வந்து கொட்டுறது, நான் இந்த சுமையை எங்கன்னா இறக்கி வைக்கணும்னா யார்கிட்ட போகிறதுன்னு கேட்ட உடனே, நீ அலையா அடிச்சுன்னு வா, எவன்லாம் கால் வைக்கிறானோ அவன்கிட்ட கொடுத்துரு அப்படின்ட்டு. இப்போ எல்லாம் நம்ம போய் பீச்சில் கால் வைக்கும்போது நமக்கு பாவத்தை சுமந்துன்னு வரோம். ஆனால் இந்த அமாவாசைகள் போதும் பௌர்ணமி போதும் தர்ப்பணத்துக்காக போய் நிற்க, கிரகண காலங்கள்னு சொல்லக்கூடிய காலங்களில் தர்ப்பணத்துக்காக போய் நிற்கிறீர்களா, அன்றைக்கு அதை வாங்கிக்க தான் செய்யணும், கொடுக்கக்கூடாதுன்னு ரூல் இருக்குது அவருக்கு. அதனால் அதை வாங்கிப்பார், அன்றும் பாவம் குறையும்.
சேது கரையிலே நீங்கள் அலையே இருக்காது, அங்கே போய் ஸ்நானம் பண்ணும்போது பாவம் குறையும். நிறைய பேருக்கு சொல்லுவோம், வெளிநாடுகளெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்கன்னா சார் கொஞ்சம் சேது போய் ஸ்நானம் பண்ணிவிட்டு கொஞ்சம் பஞ்சகவியம் சாப்பிட்டுட்டு வாங்க சார், வேறு வழி இல்லை, அது ஒரு பிராயச்சித்தமாக இருக்கும்னு சொல்லுவோம். அங்கே போய் தர்ப்பணங்காரிகள் செய்து விட்டு வாருங்கள்னு ஸ்பெசிஃபை பண்ணுவோம். இப்போ புரிஞ்சுங்களா? அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும் அப்படிங்கிற நினைப்பவர்களுக்கு இந்த அமாவாசை தர்ப்பணம் முக்கியம். ஏன் சார் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேணும்? முன்னோர்கள்னால எனக்கு என்ன பெரிய பலன் இருக்குது அப்படின்னா, இன்றைய தேதியில பலவிதமான புரியாத வியாதி, கடன் சுமை போன்ற விவரமே இல்லாத கடன் சார், எவனோ கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான் சார், எனக்கு கடனாகி போச்சு, பயங்கள், தேவையற்ற பயங்கள், குழப்பங்கள், குடும்பத்திலே மாறுதலான ஒரு சண்டை சச்சரவு, ஒரே குழப்பம், இப்படி நிறைய கலவரமான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குது அப்படின்றது காரணம் என்னன்னு போய் பார்த்தோம்னா, இந்த பிரசன்ன ஜோதிடங்கள்லாம் பார்க்கும்போதும் தாம்பூல பிரசன்னம்லாம் ஸ்பெசிஃபிக்காக எடுத்து பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, முன்னோர்களின் ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு நல்லா தெரியுது. அப்போது இந்த தர்ப்பணங்கள் பண்ணுவதனாலே வரக்கூடியது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் செய்யலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் சந்ததியை பாதிக்கும். அதனால் அவங்க கஷ்டப்படுறாங்க, நீங்களும் கஷ்டப்படுறீங்க. நிறைய குழந்தைகளும் வளர்ச்சியிலே ப்ராப்ளங்கள், அவர்களுடைய பேச்சு தடுமாற்றங்கள், உடல் தடுமாற்றங்கள், நிறைய விஷயங்கள் இது பின்னாடி போகலாம், அவ்வளோ இருக்குது. அதனால் இங்கேயே நம்ம ஸ்டாப் பண்ணி கரெக்டாக பண்ணிடணும். நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படிங்கிற மாதிரி இதை கண்டுபிடிச்சி நம்ம முதல்ல இங்கேயே பண்ணிட்டோம்னா சரியாக போடும். ரைட். யார் தர்ப்பணம் பண்ணக்கூடாது அப்படின்னா, கல்யாணம் ஆகி சுமங்கலி பொண்ணாக இருக்கா, எங்கள் அப்பா அம்மா போயிட்டாலே இவ தர்ப்பணத்துக்கு எடுக்கக்கூடாது, அவளுக்கு தர்ப்பண அதிகாரம் கிடையாது. கணவன் இருக்கும் வரை எள்ளு தொட வேண்டாம், அவளுக்கு அந்த வேலை கிடையாது. அம்மா அப்பா இல்லாத பெண் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அப்போது அவன் என்ன சொல்லலாம், யாருன்னா ஒருத்தரை நியமித்து அவர்கிட்ட சொல்லி தர்ப்பணம் சொன்ன சொல்லலாம். உங்களால் முடிந்தது கவலம் பிண்டம் போடுறதுன்னு சொல்லுவான். சாப்பாடை காய் காக்கத்துக்கு போட்டுவிட்டு படையல் வைத்து அவர்களை வணங்கி நீங்கள் அன்னதானம் கொடுத்து பசுவுக்கு தானம் கொடுத்து நீங்கள் சாப்பிட்டு இருக்கலாம், அதுவே உங்களுக்கு சுபிட்சம். அதனால் நீங்கள் இந்த தர்ப்பணத்தை பற்றி யோசிக்க வேண்டாம். ரைட். தர்ப்பணம் பண்ணக்கூடியவர் யாரெல்லாம் இருக்கலாம்? கணவனை இழந்த மனைவி, மனைவியை இழந்த கணவன், தந்தையை தாயை இழந்த பிள்ளை, இவர்கள்லாம் தர்ப்பணத்துக்கு உரியவர்களாகிவிடார்கள். தர்ப்பித்தே ஆக வேண்டும். யாருக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணணும்னு கேட்டால், தந்தை தாயை இழந்தவன், இல்லை தந்தையை இழந்தவன் தாயை இழந்தவன், இப்படி வைத்து கொண்டாலும் இவர்கள் மூன்று தலைமுறைக்கான தர்ப்பணம் செய்ய வேண்டும்.
மாதா, மாதா மகான், மாது பிதா மகான் அப்படின்னு தன் அம்மா, அம்மாவோட அம்மா, அம்மாவுக்கு அம்மா, அப்பா, அப்பாவோட அப்பா, அப்பாவுக்கு அப்பா, இப்படி மூன்று பேரை தெரிந்து வைத்து தர்ப்பணத்தை அந்த கோத்திரத்தை சொல்லி நீங்கள் தர்ப்பணம் விடுவது. அப்புறம் ஏஷான்ன மாதான்னு சொல்லி எல்லாருக்கும், எல்லா உயிருங்களுக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு தர்ப்பணமும் உண்டு. அப்போ அதில் பெட்டுக்கிட்டு எல்லாமே வந்துடும். அதனால் எல்லாருக்கும் தர்ப்பிக்கலாம் அந்த டேல. அப்படி எல்லாருக்கும் தர்ப்பணமும் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா எல்லாருக்கும் சுபிட்சம் கிடைக்கும். முன்னுமே சொன்ன மாதிரி அவங்களுக்கு அவங்கவுங்க ரெஸ்பெக்டிவ் திங்ஸுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ புரிஞ்சிருக்கும். தர்ப்பணம் போது விரதம் இருப்பது அப்படின்னா காலையில் எழுந்து குளிச்சுட்டு அந்த நியமமாக இருந்து நார்மலாக இந்த தர்ப்பணாதி காரியங்கள் இந்த உச்சி அப்படின்ற நேரத்தில் செய்யணும் அப்படின்னு இருக்குது. இப்போது லௌகீகமாக எல்லோரும் வேலைக்கெல்லாம் போகிறோம், அப்போ எதனா அர்ஜென்ட்டாக போக வேண்டியிருக்குன்னா காலையிலே தர்ப்பணம் பண்ணிவிட்டு போயிடுறது. வீட்டிலேயே தர்ப்பணம் பண்ணுறோம், வீட்டில் கால்படாத இடத்துல தண்ணீரை ஊற்றி தர்ப்பணம் செய்வது. கோயிலுக்கு போயோ இல்லை நதி துறைகள் அப்படி இடத்துல போய் பண்ணுறவர்கள் அங்கே போய் தர்ப்பணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகலாம். இந்த படையல் பண்ண வேண்டிய சாப்பாடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அன்றைக்கு நாம் வந்து நார்மலாக இந்த பூசணிக்காய் வாழைக்காய் அப்படிங்கிறத தான் வச்சு சமைப்போம். அந்த சாப்பாடு சாப்பாடு கட்டி கேரியர் எடுத்துகிட்டு போய் வீட்டில் வந்து வெளியில் போய் சாப்பிட்றதும் உண்டு. இல்லை அன்றைய நாளில் பட்டினி இருப்பவர்கள் உபவாசம் அப்படின்னு இருக்கலாம். ஏன்னா நம்மளை சுமந்து நம்மை வாழ வைத்தவர்கள், அதனால் அவருக்கு உபவாசம் இருப்பது தப்பு ஒன்றும் இல்லை. சாயங்கால வேளையில ஒரு பொழுது இருந்து விட்டலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ரைட். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த ரூட் ரூல்லே இல்லை, அதனால் அவங்க சாப்பிட்லாம். ஆனாலும் சிலவங்கள்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறோம், அது வேறு விஷயம். ஆனால் சாப்பிடலான்னு ரூல் இருக்குது, அவங்க சாப்பிடலாம். சாப்பிட்ட பிறகே படையல் படைக்கலாம். அவசியம் அவங்க நைட்லாம் டிஃபன் எல்லாம் இருக்கணும் அவசியம் கிடையாது, சாப்பாடு சேர்த்துக்கலாம் அப்படின்னு ரூல் இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் அந்த அன்னத்வேஷம் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சிட்டா போதும். இந்த சாயங்கால வேளையில் நான் வரேன், வந்த உடனே என்ன பண்ணுவோம், ஒரு நெய் விளக்க அந்த சுவாமிகிட்ட மோட்ச தீபமாக ஏற்றி வைங்க. கோவிலில் கொண்டு போயும் ஒரு அகலில் மோட்ச தீபம் ஏற்ற முடிந்தால் ஏற்றுங்கள். இது நம்ம செய்ய வேண்டிய கடமையாக வைத்துக் கொள்ளுங்கள். பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் அப்படிங்கிறது இந்த தர்ப்பணத்துக்குரிய நேரங்களாக வைத்துக்கொள்ளுங்கள். அபிஜித்து அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம், உச்சி அப்படிங்கிற நேரம், இந்த நேரத்தில் தர்ப்பணம் செய்யலாம். தானங்கள் செய்வது அப்படின்னா அன்னதானம் செய்வது நல்லது, வஸ்திரதானங்கள் செய்வது நல்லது, துணி வகைகள் எல்லாம் தானம் பண்ணுறது. அதே போல் பசுமாட்டுக்கு கீரை வகைகள், அகத்திக்கீரையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொடுப்பது, இதெல்லாம் ரொம்ப சுபிட்சமாக வாழ்க்கையை வளத்துடன் இருக்கக்கூடிய விஷயங்களாக மாற்றி கொடுக்கும் சொல்கிறாங்க. அதனால் இதெல்லாம் செய்கிறது நமக்கு நல்லது.
காஞ்சி முனிவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு இங்கே பண்ணுறது அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நல்லா புரிஞ்சுனோம்னா நமக்கு பலன்கள் நல்ல கண்கூட தெரியும். யார் ஒருவர் தர்ப்பணங்களை விடாமல் செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அவரை அறியாமலே தெரிஞ்சுக்கலாம், நல்ல வாழ்க்கை சுபிட்சமாக போயிட்டு இருக்கும், எந்த விதமான கஷ்டம் வராது. கஷ்டம் வந்தாலும் அதுக்கான நிவர்த்தியும் வந்துகிட்டே இருக்கும், அங்கங்கே சொல்யூஷன் கிடச்சிட்டே இருக்கும். அப்போது கரெக்டாக அந்த ஈக்குவேஷன் போயிட்டு இருந்ததுன்னா அவங்களுடைய ட்ராவல் கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா? இதுதான் ஆக்சுவலி ரொம்ப முக்கியமான விஷயம். We'll have to keep in mind. இந்த மாதம் ஆடி மாதத்தில் இந்த ஆடியில் அமாவாசை இருபத்தி மூணு ஏழு நாலா நாலு மணி முப்பத்தொம்போதுக்கே அமாவாசை ஸ்டார்ட் ஆகிடும். இருபத்தி நாலாம் தேதி மூணு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் இருக்கும் இந்த திதி கொடுக்கறது அப்படிங்கிறத. காலை வேலையிலேருந்து இருபத்தி நாலாம் தேதியில் நான் சொன்ன மாதிரி இந்த பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் அப்படிங்கிற டயத்துக்கு இந்த திதியை கொடுப்பது, படையலை மூணு பதினொன்றுக்குள்ளார நம்ம படையல் பண்ணி உணவு அருந்தி விடுவது, காக்கைக்கு சாதம் வைத்து விட்டு உணவு அருந்துவது ரொம்ப முக்கியம். அதை பண்ணினோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சிடலாம். இப்போது உங்களுக்கு கிளியராக இருக்கும் தர்ப்பணம்னா என்ன, சிராதம்னா என்ன, ஏன் எள்ளு தர்ப்பணம் பண்ணணும், பெண்கள் விரதம் பண்ணலாமா, ஆண்கள் விரதம் பண்ணணுமா, யார் தர்ப்பணம் பண்ணக்கூடாது, தானம் என்ன பண்ணணும், கோவிலில் போய் விளக்கேற்றது எதுக்கு, காசி ராமேஸ்வரம் போகிறதுனால புண்ணியம் என்னத்துக்கு, இந்த து இந்த தர்ப்பணம்லாம் பண்ணும்போதே காசி ராமேஸ்வரத்தில் கங்கைகளும் கடலையும் மனதில் நினைத்து கொண்டாலே அந்த பலன் உண்டு அப்படிங்கிறார். அதனால் அதையும் உண்டு. கடல் நீரிலே நாம் அமாவாசை பௌர்ணமியிலே ஏன் இந்த தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னு நல்ல தெளிவாக புரிந்திருக்கும். அதனால் அவசியம் இந்த ஆடி அமாவாசையை சிறப்பாக நீங்கள் தர்ப்பித்து முன்னோர்களின் அனைத்து விதமான ஆசையையும் அனுகிரகத்தையும் உங்கள் குடும்பத்திற்கு தொடர்ந்து கிடைக்கும்படி செய்து கொள்ள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளத்துடன்.